இந்த ஒரு பொடி இருந்தால் மட்டும் போதுங்க. எவ்வளோ அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பழைய பாத்திரமாக இருந்தாலும் சரி, நல்லா பளபளன்னு புதுசாக மாறிடுங்க. இது கூடவே நிறைய டிப்ஸும் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1, நம்ம காலையில் அவசர அவசரமாக சமைப்போம். அந்த நேரத்தில் குக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வெயிட் பண்ணோம் அதோட கேஸ் வந்து போகிற வரையிலும். ஸோ அதுக்காக பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு அந்த மூடி மேலே போட்டு விட்டுடுங்க. போட்டுட்டு அதோட ஹேண்டில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து டேரெக்டாக உங்கள் பைப்பில் வந்து காட்டிட்டு நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணும்போது அதில் வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இதனால நம்ம வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஐஸ் கட்டி வைக்கும் போது ஸ்லோவாக தான் உங்களோட குக்கரில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சில்னஸ் வந்து ஏறும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா அந்த ஏர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்காது, ரொம்ப ப்ரெஷராகவும் வந்து இருக்காதுங்க. ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கனாக்கா அந்த குக்கரும் வந்து உங்களுக்கு வந்து சில்லுன்னு ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2ங்க, நம்ம வந்து குக்கர்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா பருப்பு வந்து வெந்து வெளியில் வந்ததுனால அந்த தண்ணியோட மஞ்சள் கலர் வந்து நம்ம குக்கரில் வந்து படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் லைட்டாக சூடு வந்து உங்களோட குக்கரில் இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு ஐஸ் கட்டி வச்சுட்டு அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மலான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான மஞ்சள் கரைகள் சூப்பராக ரிமூவ் ஆகிடும். இதை நீங்கள் வந்து குக்கரை நீங்கள் ஓப்பன் பண்ண அடுத்த செகண்ட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட குக்கரில் எந்த விதமான மஞ்சள் கரைகளும் இல்லாமல் நல்லா பளபளப்பாக புதுசாக வந்து வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ வந்து கரைகள் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3, நம்ம வீடுகளில் மாட்டுப்பால் இல்லாட்டி ஆவின் பால் வாங்கி நம்ம உர ஊற்றுவோம். அந்த மாதிரி நீங்கள் உர ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் மோராக அடித்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டில் வந்து கொலஸ்ட்ரால் இல்லைன்னா ரொம்ப ஏஜானவங்க இருக்காங்க அப்படின்னாக்க அந்த பாலில் இருக்கக்கூடிய அந்த வெண்ணெயோடு அவங்க வந்து சாப்பிடும்போது இன்னும் அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் உர ஊற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த தயிர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக் பீட்டர் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிங்க அப்படின்னாவே போதும், மேலே வந்து வெண்ணெய் எல்லாமே திரண்டு வந்துடும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்திருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம வீட்டிலேயே வந்து வெண்ணெய் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. தயிரை விட இந்த வெயிலுக்கு வந்து மோர் வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த மோர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொடி மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி பழைய பாத்திரத்தை நல்லா புதுசாக பளபளன்னு நீங்கள் நிமிஷத்தில் வந்து மாற்றிடலாங்க. இனி கை வலிக்கு அடிப்பிடிச்ச பாத்திரத்தை தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. வாங்க இந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ங்க, அதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டப்பா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து என்ன சேர்க்க போகிறோம்னாக்கா பீத்தாம்பரி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நார்மலாகவே தெரியும் பீத்தாம்பரி பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட பாத்திரம் நல்லா பளபளப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கோலமாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ கோலமாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து செம்மண் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே நெக்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம துணி துவைக்க பயன்படுத்தக்கூடிய அந்த வாஷிங் பவுடர் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க.
இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ வாஷிங் பவுடர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் இருக்கு இல்லையா, ஸோ அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வாஷிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதுவுமே சேர்த்துக்கலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சூப்பராக பொடி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்னோடய பால் பாத்திரம் பாருங்கள் எந்த அளவுக்கு அடி பிடிச்சி போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதுக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை நான் வந்து தூவி விட்டுக்கிறேங்க. தூவிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுவேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி தெளிச்சிட்டேன். ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். நார்மலான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தான் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணுறேங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் கூட நான் யூஸ் பண்ணவே இல்லை. நார்மல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் தேய்க்கும் போதே அதில் இருக்கக்கூடியதான அடிப்பிடிச்சதான கரைகள் அழுக்குகள் எல்லாமே சூப்பராக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ நான் இதை பயன்படுத்தி என்னோடய பாத்திரங்கள் எல்லாமே நான் வந்து வாஷ் பண்ணுறேங்க. நம்மளோட பழைய பாத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பொடியை ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களோட பாத்திரம் நல்லா பளபளப்பாக புதுசாக வந்து மாறுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நார்மல் ஸ்பாஞ்சை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். எந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகியிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கனாக்கா அதில் பிடிச்சிருந்ததுனா கரை எங்கே படிஞ்சதுன்றதே தெரியாத அளவுக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நல்லா பளபளன்னு புதுசாக வந்து மாறிடுச்சு. ஸோ நான் வெளிப்பக்கத்துலேயுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து அந்த பொடியை போட்டுட்டு நல்லா நார்மலாக நம்மளோட கை விரல்களை வச்சு தான் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன். எனக்கு வெளியில் வந்து ரொம்ப கரைகள் வந்து படியலை. உங்களுக்கு இதுவே வெளியிலையுமே ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாவே சூப்பராக வந்து உங்களோட பாத்திரம் வந்து நல்லா பளபளப்பாக மாறிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5ங்க, ஹோட்டல் ஸ்டைலில் கிறிஸ்பியான கோபி 65 வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க, ஃபில்டர் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட் இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட என்ன சேர்க்க போகிறோம் பார்த்திங்கனாக்கா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட கலருக்காக வந்து பார்த்திங்கனாக்கா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூடவே வந்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. நெக்ஸ்ட்டு இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை தாங்க. முட்டையோட வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, அந்த வெள்ளையை மட்டும்தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதையுமே நல்லா அந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சதுக்கப்புறமா நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை அப்படியே நம்ம ஊற விட்டுடலாங்க. நல்லா கிறிஸ்பியாக நம்ம ஹோட்டலில் வாங்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கோ அதே மாதிரியான டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இதை ஃப்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஆயில் சூடாகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறமா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடியதான அந்த காலிஃப்ளவரை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது அந்த மசாலா எல்லாமே மேலே கோட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து மைதா மாவும் அரிசி மாவும் ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த காலிஃப்ளவரில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஜ்ஜி மாதிரி அந்த கோட் ஆகும். ஆனால் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த மாவு தான் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் வந்து கிறிஸ்பியாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறதான இந்த 5 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.